வணக்கம். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது எப்படி? மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி திதியன்று ஒருவேளை மட்டுமே உணவு உண்ண வேண்டும். அடுத்த நாள் ஏகாதசி அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருந்து விஷ்ணுவை நினைத்து வழிபட வேண்டும். அன்று இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து இறைவனை நினைத்து தியானிக்க வேண்டும். பின்பு துவாதசி திதியான மறுநாள் அன்று காலையில் விஷ்ணு பகவானின் நாமத்தை சொல்லியபடி துளசி தீர்த்தத்தை அருந்தி உபவாசத்தை முடித்து கொள்ள வேண்டும். தசமி, ஏகாதசி, துவாதசி ஆகிய மூன்று நாட்களும் விரதம் இருப்பவர்களின் சிந்தனையில் இறைவனின் நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். ஏகாதசி அன்று விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை வழிபடலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே இறைவனின் திருவுருவப் படத்திற்கு மலர் அலங்காரம் செய்து வழிபடலாம். வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் முக்தியை அடையலாம். தீராத நோய்கள் யாவும் அகலும், சகல செல்வங்களும் கிடைக்கப் பெறும். மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.